லோகத்தை ஆள்வதற்கு நிரம்ப அதிகாரம் படைத்தவன் தர்மபுத்திரன். அவனிடத்துல ராஜ்யத்தை பங்கு கொடுக்க மறுக்கிறாயே, யார் ஒருத்தன் தன்னிடத்தில் இருக்கிற துணியை பெறத்தியாரோட பங்கு கொள்ள மறுக்கிறானோ, தன்னிடத்தில் இருக்கிற அன்னத்தை மற்ற பேரோட பகிர்ந்து கொள்ள மறுக்கிறானோ, தன் இல்லத்தை மற்றொருத்தனோட பகிர்ந்து கொண்டு இருக்க இடம் கொடுக்க மறுக்கிறானோ, அவன் தூங்க மாட்டான்னுட்டான். நம்ம கிட்ட எல்லாம் நிறைய இருக்குன்னா நாமே அதை வச்சு அனுபவிக்கணும்னு இருந்தால் கொஞ்ச நாள் தூங்கலாம். நாள் போக நாள் போக இது புறத்தியாருக்கு முதல்ல நம்ம பேர்ல பொறாம வந்துடுமோன்னு பயமா இருக்கும். அதனால திருட வந்துடுவாளோன்னு பயமா இருக்கும். பிள்ளை பொண்களுக்கு அவாயதான ஆபத்து வந்துடுமோன்னு பயமா இருக்கும். சில பேர் என்ன செய்யறா, சொத்தை நம்மளே வச்சிருந்து இன்னொருத்தர் இடத்துல பகிர்ந்து கொடுக்காது இருந்தா அவ பிள்ளை பொண்ணு எல்லாத்தையும் தூக்கின்னு போடுறாளோ இல்லையோ, தூக்கின்னு போய் ஐம்பது லட்சம் கொண்டா ஒரு கோடி கொண்டான்னு கேட்கிறாளோ இல்லையோ. ஆகையால இது நாமே பகிர்ந்து கொள்ள மாட்டோம்னு வச்சிருந்தால் தூக்கம் வராது, நிம்மதி இருக்கும் இருக்காது. நம்ம இடத்துல பகவான் ஒண்ணு கொடுத்திருக்காருனால் அது நம்ம தேவைக்கு மேல பத்து காசு கூட இருந்ததுன்னாலும் அதை புறத்தியாரோட பகிர்ந்துக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். திருத்தராஷ்டிரா, உன் குற்றம் என்ன தெரியுமோ? உன்னை தானம் கொடுக்க சொல்லே, தர்மம் கொடுக்க சொல்லலே, நியாயமா ஒருத்தருக்கு சேர்க்க வேண்டிய சொத்தை போய் பகிர்ந்து கொடுக்க மறுக்கிறாயே, உண்மையிலே உன் இடத்துல இருந்ததுன்னா நீயாவே கொடுத்துடணும். அப்படி இருக்கிறத மாத்தி நிஜத்துல அவளுக்கு அதுக்கு உரிமை இருக்கு, உரிமை இருக்க செய்தே நீ பறித்து கொள்ளுகிறேன்னு சொன்னால் அது பெரும் குற்றம். என்னைக்கும் பாப புண்ணியங்கள்ங்கிறது நாம் செய்வதோட நிற்காது, அது பெருமானுடைய திருவுள்ளத்தில் பதிவு செய்யப்படும். நீ ஏன் தெரியுமா தூக்கம் இல்லாத தவிக்கிறப்போ? நீ பண்ணிருக்கிற பாபம் பாபம் கண்ணனுடைய ஹிருதயத்துல போய் அங்க கொஞ்சம் அது அஞ்ஞானவனை தழும்ப வச்சுடுத்து நம்மால நிம்மதியா இருக்க முடியாது. திருத்தராஷ்டிரா, பாபமாகட்டும் புண்ணியமாகட்டும் ஈஸ்வரனுடைய உள்ளத்திலே இருக்கிறது. கூரத்தாழ்வான் சாதிக்கிறார், எத்தத் பிரியம் ததிக புண்ணியம் அபுண்ணியமன்யத் நானியத்தையோர் பவதி லக்ஷணம் அத்திரஜாத்து தூர்தாயிதம் தவகியத்ய ராசகோஷ்டியாம் தத் கீர்த்தனம் பரம பாவனம் ஆமனந்தி. அதிமானுஷஸ்தவங்கிற ஒரு ஆச்சரியமான பிரபந்தம். அதுல தெரிவிக்கிறார், எது புண்ணியம் எது பாபம். பகவான் உள்ளத்துல எது சரின்னு தோன்றதோ அது புண்ணியம், அவன் திருவுள்ளத்துல எது தப்புன்னு தோன்றதோ அது பாபம். இதுக்கு மேல எங்கேயும் தேடிண்டே போக வேண்டாம். இப்ப கண்ணனுக்கு பிடிக்காத செயலை நீ செய்திருக்கிறாய், அப்ப கண்டிப்பா உன்னை அது வாட்டித்தான் தீரும். அதனாலதான் மறுக்கிறாய், பங்கு கொடுக்க மறுத்தாய். அப்ப திருத்தராஷ்டிரன் கேட்டான், அப்ப அவனும் க்ஷத்திரியன் தானே, தர்மபுத்திரனும் க்ஷத்திரியன் தானே, நான் மறுத்தேன்னு உடனே அவன் பொறுக்காமல் எதிர்த்து வர வேண்டித்தானே, அவன் பொறுத்துன்றிருந்ததுனால தானே நான் மறுத்தேன்னா. நன்னா இருக்கு நீ பேசுற நியாயம். அதுக்கு பதில் சொல்றான், அவன் தன்னிடத்திலே உங்ககிட்ட இருந்த மரியாதையினாலும் தன்னிடத்துல இருக்கிற நற்பண்புகள்னாலையும் பொறுத்துன்னு வந்திருக்கான். ஆனுசம்சிய அனுக்ரோஷாத்து தர்மாத்து சத்யாத்து பராக்கிரமாத்து குருத்வாத்வை சம்பிரேக்ஷ்ய பகூன் கிளேசான் ஸ்திதிக்ஷதே. தர்மபுத்திரன் திதிக்ஷு, திருதிக்ஷுன்னா எத்தனை ஆபத்து வந்தாலும் கொடுமை வந்தாலும் பொறுத்துக்கிறவன் அர்த்தம். ஏன் பொறுத்துண்டா? ஆனுசம்சியாத், எல்லா ஜீவராசிகளிடத்திலையும் அவனுக்கு கருணை உண்டு.
அனுக்ரோஷாத், இன்னொருத்தர் வருத்தப்படுறாருன்னா தாழ ஆரம்பிச்சிருவான். அவ்வளவு நல்லவன் தர்மபுத்திரன். தர்மாத், தர்மத்தை மீறி நடக்கவே மாட்டான். இந்த தர்மபுத்திரன் தர்மம்னே பேர் வச்சிருக்காளோ இல்லையோ, ஏன்னு பாருங்க, ஸ்வர்காரோகணம் பண்றா. இன்னைக்கு நீங்க பத்ரிகாசிரம யாத்திரை போனீங்கன்னா பத்ரி விஷால் பெருமாளை சேவிச்சு திரும்பி வந்துடுறோம். ஆனா அதுக்கு மேல நாலு நாள் பிரயாண இடம் இருக்கு. போனா ஒரு ஒரு தீர்த்தமா வரும். நாலு நாள் நடந்து தான் போகணும். நமக்கு வேண்டியதை நம்ம முதுகுல கட்டிண்டு தான் தூக்கிண்டு போகணும். அந்த அஞ்சு பேர், அதாவது பஞ்சபாண்டவர்கள் கூட திரௌபதி, இவெல்லாம் பத்ரி நாராயண பெருமாளை சேவிச்சுட்டு மேல போறா. அவனுடைய கடைசி எட்டுல தான் சொர்க்கத்துக்கு ஆரோகணம் பண்றதுக்கு இடம் இருக்கு. முதல்லயே திரௌபதிக்கு தாங்காம பிராணனை விட்டுட்டு சொர்க்கத்துக்கு போயிடுறா. அடுத்து நகுல சகதேவர்கள், அடுத்து அர்ஜுனன், பீமன், கடைசியா தனித்து நடந்துட்டு இருக்கான் தர்மபுத்திரன். ஒரு நாய் மட்டும் கூடவே வந்துட்டு இருக்கு. கடைசி ஸ்தானம் வரைக்கும் போயாச்சு. அப்போ அந்த நாய் தர்மபுத்திரனை பார்த்து பிரார்த்திக்கிறது, புறப்பட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு தர்ம காரியம் பண்ணிட்டு போறியானுது. தெரியுமே, நான் ஆறு நாள் முழுக்க அதைத்தான் பண்ணியிருக்கேன், பண்ணி என்ன பாடுபட்டேங்கிறது ஊர் முழுக்க தெரியும். சில பேர் நாம நினைப்போம், நல்லா இருந்து என்ன பிரயோஜனம், இப்போ தர்மபுத்திரன் வாழ்க்கை முழுக்க கட்டப்பட்டார், கடைசியில ஏதோ நல்லவர்னு பேர் கிடைச்சது. துரியோதனன் வாழ்நாள் முழுக்க பாவமே பண்ணான், போயிட்டான். கடைசியில அனுபவிக்கிறது எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு, சட்டுன்னு போயிட்டானோ இல்லையோன்னு தோணும். இந்த மரணத்தோட பாப புண்ணியங்கள் முடிஞ்சுடுறதுன்னு நினைச்சிக்கவே கூடாது. இந்த ஆத்மா அடுத்து எத்தனை பிறவி எடுத்து எத்தனை சமப்பட போறதுங்கிறது இப்ப தெரியாது, அது பகவான் அறிந்து வைத்திருக்கிறான். பகூனிமே வியதீதானி ஜன்மானி தவச்சார்ஜுன தான்யகம் வேத சர்வாணி நத்வம் வேத்த பரந்தப. ஆக அடுத்தடுத்து பல பிறவிகள் ஏற்படும், அதுல ஏதோ ஒரு பிறவியில துன்பப்பட போறோம். இவன் கடைசியா தர்மபுத்திரன் நாயே என்ன வேணும்னு கேட்டான். என் உடம்புல நிறைய சின்ன சின்ன கிருமிகளா தொத்தின்னு இருக்கு, லட்சக்கணக்கில் உடம்பு திருமி. அந்த திருமியெல்லாம் என் க உடம்பு மேலே கடிச்சு துன்பப்படுத்துறது, அதெல்லாத்தையும் உதறி விட்டுட்டு போயிடுறியா அப்படின்னு நாய் கேட்டுது. தர்மபுத்திரன் பார்த்தா சரி, ஒரு தர்மகாரியம் தானே, நாய் அதனுடைய வலியிலேருந்து பீடையிலேருந்து விடுவிப்போங்கிறதுக்காக நாயை பிடிச்சு உதறத்துக்கு போறச்சே அந்த கிருமி தர்மபுத்திரனை பார்த்து பேசுறது. இந்த நாயினுடைய உடம்புல உட்காண்டு கிடைச்சதை கொஞ்சம் சதையை சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம், இல்லைன்னா இந்த ஹிமாச்சலத்துல வேற ஒன்றும் சோறு எங்களுக்கு கிடைக்காது. இப்ப நீ உதறிவிட்டியானா இத்தனை ஆயிரம் கிருமியை கொன்ற குற்றம் வரும், எங்களுக்கு ஒரு தர்மம் பண்ணி இந்த நாயை எங்களுக்குன்னு கொடுத்துட்டு போயேன்னு கெடுத்தது. தர்மபுத்திரன் இப்ப சங்கடத்துல தவிச்சுன்னு விட்டார். இந்த நாய்க்கு நல்லது பண்ண போறோமா இல்ல கிருமிக்கு நல்லது பண்ணலாமா, ரெண்டுத்துல எது பண்றதுன்னு யோசித்தார். எது பண்ணாலும் இன்னொன்னு அடிபடும், இதை காப்பாத்தணும்னா அது போயிடும், அதை காப்பாத்தணும்னா இதை போயிடும். அந்த சமயத்துல என்ன தர்ம சிந்தனை பாருங்க, உயிரை விட போறான். அப்ப தர்மபுத்திரன் முடிவு பண்றான், அந்த நாய் உடம்புல இருக்கிற மொத்த கிருமி எடுத்து தான் உடம்புல விட்டுக்கிறான். விட்டினுட்டு நாயே போருமா, கிருமியை என் உடம்பு உனக்கு இருக்கிறது, எடுத்துக்கொள் என்று சொன்னதை கேட்டுட்டான் இந்திரனும் தர்மபுத்திரனும் நேர வந்து குதித்தார்கள். தர்ம தேவதையான யம தர்மராஜனும் இந்திரனும் முன்னே வந்து நின்று, நான் தான் உம்மை பரீட்சித்தோம், நீ தான் நமக்கேற்ற பிள்ளை, எப்பேற்பட்ட தர்ம சிந்தனையோடு இப்போது நடந்து கொண்டாய், இது கேட்டு தேசத்து மக்கள் உன்னை பின்பற்றட்டும், உனக்கு என்றும் நீங்காத புகழ் நிலவட்டும் என்ன இந்திரன் அவனை ராஜசபைக்கு அழைச்சின்னு போனான்னு சரித்திரம். அந்த அளவுக்கு தர்ம மார்க்கத்திலேருந்து பிறழ்ந்து நடக்க மாட்டான். எப்பவா இருந்தாலும் அடுத்தது தர்மம் நினைக்கிறானே திருதராஷ்டிரா, அதை போய் நீ தப்பா எடை போட்டுட்டு பத்தியா? உன்னிடத்தில் இருக்கிற மதிப்பாலும் உன் ராஜ்யம் நன்னா இருக்கணுமேங்கிறதுனாலும் மக்கள் துன்பப்பட்டா ராஜாவுக்கு ஆகாதேங்கிற நல்லெண்ணத்தினாலும் அவன் பொறுமையா இருந்தா அதை போய் நீ பேடித்தனம் நினைச்சுனுட்டியே, அந்த பொறுமையை நீ தப்பாக எடை போடாதே என் ஆனுஷம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமனா கரோகரா, கச்சியம்பை கரோகரா.